ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து என்ன மங்களகரமாக இருப்பேன்னு பார்ப்பீங்க. ஆமாம், இன்றைக்கி எல்லாருமே மங்களகரமாக தான் இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி மங்களகரமான நம்ம விநாயகர் சதுர்த்தி அவங்க பிறந்த நாளை கொண்டாடிட்டுருக்கோம். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். வாங்க நம்ம பாப்பாவை எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் சொல்லி அவங்க வந்து இருக்காங்களாம்மா. நீங்கள் நினைப்பீங்க, அப்போ நீங்கள் திருநாரெல்லாம் வச்சுட்டீங்க, பூஜைலாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. ஆமாம், பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சுட்டு இப்போ உட்காந்துருக்கோம். எங்கள் வீட்லேயும் நாங்கள் வந்து விநாயகரப்பா வச்சுருக்கோம். விநாயகரப்பானா நம்மளால் என்ன முடியுமோ அதை மாதிரி செஞ்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாதி பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க, அதுதான் ரொம்ப நல்லது, மங்களகரமானது கூட. நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. கணபதியை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்கிறவங்க வந்து மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எனக்கு ஃபேவரட் கணபதினா உயிர் அப்படி சொல்லலாம். கணபதி சாமினா ரொம்ப பிடிக்கும். வேறு என்ன சொல்ல முடியும்? அவரை நினச்சா எல்லாமே நடந்து முடியும். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அவரை தொழுதா எல்லாம் போயிடும். நீங்களும் கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அவர்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. எங்களுக்காக வேண்டிக்கோங்க, உங்களுக்காக வேண்டிக்கோங்க. நானும் அதே மாதிரி எனக்காகவும் வேண்டிக்கிறேன், பார்க்குறவங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம கணபதியை பார்ப்போமா? வாங்க பார்க்கலாமா? முத வந்து தம்பியை பாருங்க, முருகப்பாவை பாருங்க. எல்லாம் இப்படி தான் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். வாசனை கம கமங்குது. நான் ஏற்றும் போது எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பக்தி மயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம விநாயகரப்பா, நான் வச்ச எங்கள் வீட்டு விநாயகரப்பா. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது, இப்படி வைக்கலாமா என்ன, இது நல்லதா அப்படின்னு சொல்லுங்கள். நல்லதே நடக்கட்டும் ஆண்டவா அப்படின்னு நான் வேண்டியிருக்கேன். இதுதான் நம்ம பூஜை செல்ஃபில் வச்சுருக்கேன். இது வந்து இவ்வளோ பெரிய எண்ணெய் எதுக்கு வாங்கி வச்சுருக்கீங்கன்னு கேட்காதீங்க. இது வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், கடலெண்ணெய். கடலெண்ணெய் கூட இது பண்ணி இது பண்ணலாம். அதனால் சரின்னு எண்ணெய் வாங்காமல், தனியாக வாங்காமல் அந்த எண்ணெயிலேயே இது பண்ணியிருக்கேன். எல்லோரும் விநாயகரை பாட்டை நல்லா வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டு விநாயகரை பாட்டை வேண்டிக்கோங்க.